This video sponsored by BuyMote. இதில் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கிடைக்கும். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. Welcome to my YouTube channel friends. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இ சேவையில் ஓப்பன் போர்ட்டலில் ஜாதி சான்றிதழ் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டாக கொடுத்துருக்க லிங்க் ஓப்பன் பண்ணி உள்ளே போயிட்டு பயனாளர் உள்நுழைவு அப்படின்னு இருக்கும், அதை ஓகே பண்ணிக்கங்க. அதில் உங்களுக்கு உண்டான user name, password, next captcha code கொடுத்து லாகின் கொடுத்துருங்க. லாகின் ஆனதும் இதில் பார்த்தீங்கன்னா சர்வீசஸ்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு டிபார்ட்மெண்ட் வைஸில் வரும். அதில் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு REV 101 community certificate அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ன்றதை கிளிக் பண்ணதும் இ டிஸ்ட்ரிக்ட் போர்ட்டலுக்கு போகும். அதில் பார்த்தீங்கன்னா தேவையான டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை கரெக்டாக படித்து பார்த்துட்டு கண்டினியூ ஓகே கொடுங்க. கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் இதில் ஆதார் நம்பர் இல்லை மொபைல் நம்பர் அல்லது can number மூணு விதமாக நம்மளோட டீட்டெயிலை அதில் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட ஆதார் நம்பர் இருக்கிறதால நம்ம ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு நேம் வருதான்னு கரெக்டாக செக் பண்ணுறோம். செக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதில் date of birth, mobile number காமிக்கும். செக் பண்ணிவிட்டு கரெக்டாக இருந்துச்சுனாக்கா ஓடிபி ஜென்ரேட் கொடுங்க. ஓடிபி கொடுத்ததுக்கப்புறம் பதிவு பண்ண உங்களோட மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு கேன் டீட்டெயிலில் நீங்கள் பதிவு பண்ண அட்ரஸ் எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உங்களோட கம்யூனிட்டி என்ன அப்படின்றத செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண சொல்லும். அதில் ஃபஸ்ட்டாக கொடுத்துருக்கிறது ஃபோட்டோ. அதோடய சைஸ் பார்த்திங்கன்னா 50 KBக்குள்ளே இருக்கணும், JPG ஃபார்மெட்டில். அதை கரெக்டாக ரீசைஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா செல்ஃப் டிக்ளரேஷன் அப்படின்னு ஃபார்ம் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை ரீநேம் பண்ணிங்க. அதில் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு செல்ஃப் டிக்ளரேஷன் புள்ளி வச்சு பிடிஎஃப் அப்படின்னு இது பண்ணிவிடுங்க. பிடிஎஃப்பில் உங்களுக்கு ஓப்பன் ஆகிக்கும். ஏசி ரீடரில் ஓப்பன் பண்ணிட்டீங்கனாக்கா அதில் நீங்கள் சைன் இது பண்ணிக்கலாம். பிரிண்ட் அவுட் எடுக்காமையே சைன் ஆட் பண்ணிவிட்டு அதை பிடிஎஃபாக சேவ் பண்ணிவிடுங்க. சேவ் பண்ணிட்டீங்கனாக்கா நம்மளுக்கு செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் ஓகே ஆகிடும். செல்ஃப் டிக்ளரேஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஜேபிஜி ஆர் பிடிஎஃப் ஃபார்மெட்டில் இருக்கலாம். அதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 200 கேபிக்குள்ளே தான் இருக்கணும். அதுக்கு மேலே போகக்கூடாது. அது மாதிரி பார்த்து சேவ் பண்ணிங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அட்ரஸ் ப்ரூஃப் ரெண்டாவது டாக்குமெண்ட்டை நம்ம வைக்க வேண்டியது. அட்ரஸ் ப்ரூஃப் செலக்ட் பண்ணிவிட்டு ஆதார் கார்டு, ஸ்மார்ட் கார்டு அதை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிவிடுங்க. அதோட சைஸும் 200 கேபிக்குள்ளே தான் இருக்கணும். ஜேபிஜி ஆர் பிடிஎஃப் ஃபார்மெட்டில் அப்லோட் பண்ணணும். மூணாவது டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஜாதி சான்று. உங்கள் உடன் பிறந்தவங்களது வைக்கலாம், அப்பா அம்மாவது, ரத்த சம்மந்தப்பட்டவங்க யாருதுன்னா ஒருத்தரது ஒரு டாக்குமெண்ட் அதில் வச்சுருங்க. அதில் அதோட சைஸும் 200 கேபி தான் இருக்கணும். ஜேபிஜி ஆர் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்கணும். கரெக்டாக ஸ்கேன் பண்ணி அதை அப்லோட் பண்ணிவிட்டு பேமெண்ட்டு பண்ணிவிடுங்க. பேமெண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 60 ரூபா கட் ஆகும். அவ்வளோதான், முடிஞ்சுது சர்டிஃபிகேட்.